திருச்சிற்றம்பலம். ஆதி அந்தமின்றி பிறப்பு இறப்பில்லாது ஒளி முதலான புலன்கள் இல்லாது பேரொளியா விளங்கும் இந்த சுயம்புலிங்கேஸ்வரர் காஞ்சனகிரீஸ்வரர் பெருமான் அவனுடைய தோற்றங்கள் எல்லாம் தான் தோன்றிய சுயம்புலிங்கமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இங்கு அந்த கைலாய மலையின் வடிவம் என்றால் கைலாய மலையாக இங்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். கைலாய மலைக்கு செல்ல செல்ல முடியாத இயலாதவர்கள் இங்கு காஞ்சிரி மலைக்கு வந்து இந்த சுயம்புலிங்கத்தை தரிசித்ததானால் இந்த பிறவி வேரோடு அறுபடும், வினைகள் அனைத்தும் பொடிபடும். அதுபோல சக்தி வாய்ந்த மிக சக்தி வாய்ந்த சுயம்புலிங்கேஸ்வரர் காஞ்சனகிரீஸ்வரர். இறைவனே தன் உருவத்தை உருவாக்கி கொண்டான். மக்களுக்கெல்லாம் நலமுடன் வாழ இவருடைய உருவத்தை அவரே உருவாக்கி கொண்டார். அதனால் அந்த உருவத்தை நம்ம வழிபட்டோமானால் சிறப்பாக வாழலாம், சிறப்பாக வாழலாம்.